Eid Mubarak. Ready ஆகிட்டியா? தொலைப்போமா? அஜுல் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டான். சரி, இப்போ நம்ம தொலை போயிடலான்னா. Hello viewers, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான மார்னிங். என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து bakrid. ஸோ இந்த bakrid Celebration vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்கள் வந்து காலையிலே வந்து ஃபேமிலியோட ரெடி ஆகிட்டோம். ஸோ இந்த bakridல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இங்கே பாருங்கள் யார் ரெடியாக இருக்கான்னு. ஹலோ. ஸோ அஜுலும் வந்து இந்த வருஷத்துலேருந்து ப்ரேயருக்கு வர போகிறான். இப்போ வந்து அவனுக்கு ரெண்டரை வயசு தான். ஆனால் வந்து அவனுக்கு ப்ரேயருக்கு வரணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அஜுல் போகலாமா நம்ம? ஸோ ஆல்ரெடி வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. மிச்சத்தை வந்து நம்ம அந்த vlogல கண்டினியூ பண்ணுவோம். ஸோ வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி என்னென்னா நம்ம பண்ணுறோம் ஃபேமிலியோட அப்படிங்கிறத இந்த vlogல பார்ப்பீங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி bakridக்கு வந்து அம்மா வந்து ஸ்வீட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேசரியாம்மா?
ஆமாப்பா.
சரி, கேசரிக்கு வந்து நெய் ஊற்றிட்டாங்க. அப்புறம் வந்து கேஷ்யூ நட்டு எல்லாமே ரெடியாக வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், நெய்யில் வந்து நல்லா கேஷ்யூ நட்டை போட்டு வறுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கிஸ்மிஸ் முந்திரி பழம் போடுறாங்க. இங்கே வந்து ஆல்ரெடி ரவா வறுத்து வச்சுருக்காங்க. ஸோ கேசரி இப்போ ரெடி ஆயிரும். ஸோ ஆல்ரெடி வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் வந்து இப்போ நாங்கள் வந்து ப்ரேயர் கிளம்பிட்டோம். ஸோ ப்ரேயருக்கு போயிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இது வந்து என்னோட கசின் வந்து ஹனீஃப், அவரும் வந்திருக்கிறாரு இந்த வருஷம் bakridக்கு. ஸோ பாருங்கள் வீடியோ ஃபுல்லாகவே.
साढ़े नौ बजे से मैं दस बजे तक पूरी चीजें निपटाने की कोशिश करूंगा, क्योंकि जमात जो है वो जल्दी छोड़ना ज्यादा नहीं, इसीलिए तीस मिनट में पूरा मैं निपटाने की कोशिश करूंगा।
நம்ம இந்த bakridஓட தொழுகையை ஒரு வழியாக நல்லபடியாக முடிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். செம பசி எடுக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்தோம், அம்மா கேசரி காலையில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு டைம் இல்லை. அப்புறம் இடியாப்பம், அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இடியாப்பத்துக்கு வந்து சட்னி தான் வச்சுருக்குறாங்க. வீட்டில் சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம், ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இப்போ நம்ம qurban கொடுக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்துட்டோம். bangaloreல நம்ம வந்து ரெகுலராக இந்த ஷாப், அதாவது பாப்புலர் மட்டன் ஷாப், இங்கே தான் வந்து நம்ம வந்து மட்டன் வாங்குவோம். இவங்ககிட்டே தான் நம்ம வந்து வருஷம் வருஷம் qurban கொடுப்போம். இவங்களே நமக்கு சூப்பராக ஆடு பிடிச்சி அதுக்கு வந்து குர்பானி கொடுக்குறதுக்கு, அதாவது கட்டிங் அந்த ஒர்க்கு ப்ராசஸ் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. மெயினாக இங்கே qurban கொடுக்குறதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இங்கேயே க்ளீனிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிடும். நமக்கு மட்டனோட மீட்டெல்லாம் வந்து சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க bakridனாலே வந்து தியாகத்திருநாள் தான். ஸோ நம்ம வந்து நம்மளோட குர்பானி, அதாவது நம்மளோட ஆட்டை அறுத்தாச்சு. ஸோ அதோட க்ளீனிங் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஆட்டை அறுத்ததை நான் வந்து உங்கள் யாருக்குமே காட்ட விரும்பலை. ஸோ இங்கே வந்து இப்போ வந்து அதோட தோலை உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து இது முடிய போகுது.
நம்ம ஆடு பார்த்திங்கன்னா தோல்லாம் உரித்து நீட்டாக வந்து தொங்க விட்டுருக்காங்க. இப்போ வெட்டுறாங்க பாருங்கள். இவங்க பீஸ் போடுறது பாருங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முழு ஆடுமே காலி ஆயிரும் பாருங்கள். ஆட்டோட முன்பகுதி கழுத்து, அந்த முன்னங்கால் ரெண்டு, அந்த போர்ஷனை வெட்டியிருக்காங்க. இப்போ பாருங்கள், ஒரே போடு தான். கழுத்தோடு சேர்த்து நடுவில் ஒரு போடுங்க, ரெண்டு பீஸாக பிளந்துருது. அடுத்து பாருங்கள், பின்கால் பகுதியோடு சேர்த்து நடு உடம்பு, அவ்வளோதான். மொத்தமே வந்து ஒரு ஆட்டுக்கு நாலு பீஸ் மாதிரி தான் வெட்டிடுறாங்க. இந்த நாலு பீஸை வந்து கரெக்டாக வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே முழு ஆட்டையுமே காலி பண்ணிடுறாங்க. அங்கே பாருங்கள் எப்படி பிரித்து மேய்கிறாங்கன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். மெயினாக வந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து திறமையாக வெட்ட தெரியும். அதோடு மட்டும் இல்லை, அவங்களோட ஆயுதங்கள், அதாவது அந்த கத்தி என்ன ஒரு கூர்மை பாருங்கள், அவ்வளோதாங்க. ஆட்டோட லெக் பீஸு செம சைஸில் இருக்குது. இது எல்லாமே இப்போ சுக்கு நூறாக நொறுக்கி தள்ளிடுவாங்க பாருங்களேன். அந்த பீஸ்லாம் எப்படி கட் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள், அவ்வளோதான். நம்மகிட்ட வந்து மீடியம் சைஸ் பீஸு போட்டுடலாமான்னு கேட்டாங்க, நம்மளும் சரின்னோம். பாருங்கள், ஒரு முழு ஆட்டை அட் அ டைம் மூணு பேர் கட் பண்ணுறாங்க. இங்கிட்ட ஒருத்தர், அங்கிட்ட ஒருத்தர், இங்கிட்ட ஒருத்தர். இதுதாங்க முழுசாக வந்து ஒரு ஆட்டை பிரித்து மேயுதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி டக்குன்னு முடியுது. நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த qurban கறி வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிடுது. இங்கேருந்து இந்த கறியெல்லாம் அள்ளி போட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிட வேண்டியதான்.
ஸோ ஸோ ஃபைனலாக வந்து qurban வேலை முடிஞ்சிருச்சு. அதாவது ஆடை அறுத்தாச்சு, பீஸை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம். அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலைகளை பார்ப்போம். ஸோ நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறோம். இப்போ சரியான வெயில், டிராஃபிக்கும் ஜாஸ்தி ஆகிட்டு.
ஸோ நம்ம வந்து qurban கொடுத்த கறியை வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். மொத்தமாக எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இவ்வளோ இருந்துச்சு. இது வந்து எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து இந்த பாருங்க, நம்ம வந்து பாருங்க, இதை வந்து வெயிட் படி மூணு பங்காக பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பங்கு தான் நமக்கு, ஒரு பங்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு, ஒரு பங்கு நம்ம சொந்தக்காரங்களுக்கு பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ கறியெல்லாம் வந்து ஈக்குவலாக பிரித்து வெளியில் கொடுக்க வேண்டிய வேலைகள்லாம் முடிச்சாச்சு. ஸோ நான் வெளியில் போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. கிட்ட இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ ஃபோர் ஓ கிளாக்குங்கிறது ஆக்சுவலாக bakrid டைமில் கொஞ்சம் சீக்கிரம் தான். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம யூஸ்வலாக வந்து bakrid டைமில் வந்து அம்மா வந்து பிரியாணி பண்ண மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹாட் பாக்ஸை திறப்போம். ஸோ ஹாட் பாக்ஸில் வந்து கீ ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து ஈரல் கிரேவி, ஈரல் கிரேவி நல்லா வத்தல் பெப்பர் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து மட்டன் சால்னா, மட்டன் சால்னா பொட்டேட்டோவும் போட்டிருக்காங்க. மட்டன் சால்னா பாருங்கள், நல்லி எலும்புலாம் கிடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்ற வேண்டியதான். ஸோ எல்லாருமே சேர்ந்து சாப்பிடும்போது இன்றைக்கி வந்து டைம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் செம பசி. அவ்வளோ டீட்டெயில்டாக வீடியோ எடுக்க முடியாததுனால தான் இப்போவுமே உங்களுக்கு காட்டியாச்சு. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணது.
The next day.
So லஞ்செலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வந்திருந்தாங்க. அப்படியே பிஸியாக போயிடுச்சு, அந்த வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. செம்ம டயர்டு வர அப்படியே அப்புறம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கி மார்னிங் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுக்கிட்டே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இந்த வீடியோ முடிச்சிடலாம் அப்படிங்கிறதான். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டு நான் பிரேக்ஃபாஸ்ட் ஆல்ரெடி உட்காந்துருக்கிறேன். என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அம்மா வந்து தக்கடி பண்ணியிருக்காங்க. நல்லா எலும்புலாம் போட்டு செமையாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் செம ஜூஸியாக இருக்குது. ஸோ தக்கடி வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு சாப்பாடு. தக்கடியை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு தனி நம்ம வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ இந்த தக்கடி வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான சாப்பாடுங்க. இதை பற்றி தனி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நான் வந்து அதோட லிங்க்கை வந்து இந்த வீடியோவுக்கு கீழே போடுறேன். ஸோ பார்க்கலன்னா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வந்து தக்கடியை சாப்பிட்ற வேண்டியதான். து நல்லா தூங்குனியா? இப்போ என்ன பண்ண போகிற? ஆ இப்போ என்ன பண்ண போகிற? சாப்பிட போறியா? சாப்பாடு சுடுது,
சொல்லு, சாப்பிட போறேன்னு சொல்லு. சரி சரி, சாப்பிட போறேன்னு சொல்லு.
சாப்பாடு சுடுது. இந்த பாருங்களேன், இந்த தக்கடியில் வந்து பருப்பு எல்லாமே போட்டிருப்பாங்க. இது வந்து இந்த ரவுண்ட் ரவுண்டாக கொலக்கட்டை. கொலக்கட்டை வந்து இப்போதைக்கு தொட முடியல, செம சூடு. அது போக நல்லா எலும்போடு சேர்ந்த கறி. ஸோ அந்த கறியோட ஜூஸில் தாங்க இந்த தக்கடி ரெடி ஆகும். இதில் கிடக்கிற மட்டன்லாம் பாருங்களேன் எப்படி குக் ஆயிருக்குன்ட்டு. அந்த எலும்புல இருந்து அப்படியே கலர்ற மட்டன் பாருங்க, அப்படியே நல்லா கலரு எரிடா. அந்த எலும்பை விட்டு சுத்தமாக கலன்றது, அந்த அளவுக்கு மட்டன் குக் ஆயிருக்கு. எலும்புமே நல்லா கடிக்கக்கூடிய ஒரு எலும்பு, நல்ல ஒரு சூப்பரான ஆடு நமக்கு இந்த இடம் அமைஞ்சது. அதோட கறி வந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது யாராவது உங்கள் வீட்டில் qurban கொடுத்து இந்த மாதிரி மட்டன்லாம் ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ம் பேசு.
ம், அது மட்டன் சொல்லு.
மட்டனா? ஸோ அஜுலோட ரிவ்யூ பார்த்தீங்களா? சாப்பிட்டுட்டு நீ என்ன சாப்பிட்டா? என்ன சாப்பிட்டா? மட்டன் எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருக்கா? பாய். ஸோ இதோட இந்த vlog-ஐ வந்து நம்ம முடிச்சுக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து இதே மாதிரி bakrid Celebration அப்புறம் உங்கள் வீட்டில் பண்ணியிருந்தா இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பண்ணியிருந்தா அதையும் பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாமா? அப்போ எல்லாருக்கும் பை சொல்லிடு.
Bye.
பாய். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திப்போம். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் ஃபாரிஸ். பாய்.
Bye.